நீ யாரு, நீ பணக்காரனா, ஏழையா, புத்திசாலியா, முட்டாளா அப்படிலாம் இல்லை. மனிதர்களை நேசிக்கிறதுல விஜயகாந்துக்கு இணையான ஆளு எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகரும் இல்லை. விஜயகாந்த் சாரு, விஜயகாந்த் சாரோட தப்பு வந்து முப்பது பர்சன்ட்டு, ராவுத்தரோட தப்பு எழுபது பர்சன்ட். அதை சரி பண்ண ராவுத்தர் அப்புறமா முயற்சி பண்ணாரு. ஆனால் விஜயகாந்த் மனசளவில் வந்து மிகப்பெரிய காயம் அடைஞ்சிட்டாரு. பெரிய தவறு இல்லை, ஆனால் நம்ம இவ்வளோ நம்பின இது மாதிரி இதுவாயிடுச்சாங்கிற அவருக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு வருத்தமும் இதுவாயிடுச்சு. அது நான் அது மேலே விவரிக்க விரும்பல. வானத்தை போல மனம் போடணும்னு எல்லாரும் கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி விக்ரமன் இருந்தால் எல்லார் கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி ஒழியுது. அவர் வந்து அழக்கூடாது அப்படின்றது அதுதான் அதுதான் நான் கடைசியாக அவரை அழக்கூடாது அப்படின்னு சொன்னது தான் நான் வந்து கடைசியாக அவரை பார்த்தேன்.
அவர் வந்து அவர் ஆமா.
விஜயகாந்த் சார் இல்லைன்னா நாங்களாம் இல்லை. சும்மா சொல்லலாம், முயற்சி பண்ண கடை கேட்டு திறக்கணும். ஆனால் கேட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணி கேட்டு திறக்காம எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதில் நாங்கள் ஒருத்தராக இருக்கோம். இப்போ இருக்கிற பெரிய ஹீரோக்களும் பயத்துல எல்லாம் இருக்காங்கம்மா, ஏதோ மிஸ் ஆயிடுமோ அப்படின்னு.
ஓகேங்க சார்.
விஜயகாந்த் பயந்ததே இல்லை. பணம் ஓடும் ஓடாது, ஓடலைன்னா என்ன ஆகும், அந்த பயம்லாம் விஜயகாந்த் இருந்ததே இல்லை. ஓடும், ஓடலைன்னா அடுத்த படம் படிக்கலாம், அவ்வளோதான். எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த் ஒருத்தர் தான் திரைப்படத்துறையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அரசாங்கத்திட்ட நேரடியாக பேசி அதை உண்டான ரெசல்யூஷனை சொல்யூஷனை வாங்கி கொடுத்தது விஜயகாந்த் மட்டும்தான். அதுக்கப்புறம் யாருமே இல்லை. என்னோட தாயும் தந்தையும் வந்து விஜயகாந்த், தாயும் தந்தையும் வந்து விஜயகாந்த்.
உங்களுடைய உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் சார் அவருடைய நினைவு நாளும் இந்த மாதத்துல தான் வருது சார். முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவருடைய பணியாற்றிய அந்த அனுபவங்கள் ஏதாவது இருந்தா எங்களுடைய பகிர்ந்துக்க முடியுமா?
ஏம்மா, அவரோட நினைவு பணியாற்றி நினைவு சொல்லணும்னா எனக்கு வந்து ஒரு வருஷம் ஆகும்.
ஆமா, ஏன்னா புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் வரிசையா ஹிட் படங்கள் கொடுத்துருக்கீங்க.
அது முன்னாடியே நான் முத முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நான் அவரை சந்திக்கிறேன். சந்திக்கும் போது உதவி இயக்குனராக நான் ஒர்க் பண்றேன். இயக்குனரா, ப்ரொடியூசரா, மிகப்பெரிய செலிபிரிட்டியா வரும்போது என்னை எப்படி மரியாதை கொடுத்தாரோ, எப்படி அன்பு செலுத்தினாரோ, அதே அன்பை நான் உதவி இயக்குனராக இருக்கும்போது செலுத்தினார். அதுதான் விஜயகாந்துங்கிற ஒரு மனிதனோட மிகப்பெரிய குணம் என்னன்னா, நீ யாரு, நீ பணக்காரனா, ஏழையா, புத்திசாலியா, முட்டாளா அப்படிலாம் இல்லை. மனிதர்களை நேசிக்கிறதுல விஜயகாந்துக்கு இணையான ஆளு எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகரும் இல்லை. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, ஆனா மனசால நேசிச்ச ஒரு மிகப்பெரிய ம மனிதர் வந்து விஜயகாந்த். ஒரு ஒரு தருணமும் வந்து ஒரு அந்த நேசம் இருந்துகிட்டே இருக்கும். எதிரியை கூட நேசிப்பார். பெரும்பாலும் யார் மேல கோவப்படுவார், அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல மறந்துடுவார், மன்னிச்சிடுவார் அப்படின்வாரு. யாரையும் வலிஞ்சு இது பண்ண மாட்டார். நிறைய பேரை தன் மேலே நம்பிக்கை கொண்ட ஒரே ஹீரோ அவர் தான். காம்பினேஷன்னா இந்த காம்பி ஹீரோ அவங்களுக்கு போடலாமா, ஹீரோயின் போடலாமா, மியூசிக் டைரக்டர் போடலாமா, ஆர்ட் டைரக்டர் போடலாமா, ஏதும் நான் இருக்கேன், யார் வேணாலும் இப்போ என் என்னை பார்க்க ஜனங்க வந்தாங்கன்னா ஓகே, நல்ல கதையா அவ்வளோ. அதுக்கப்புறம் அது வந்து தலையிட மாட்டாங்க. அது மாதிரி ஒரு நடிகை எனக்கு வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டால கூட ப்ராப்ளம் வந்திருக்கு. விஜயகாந்த் சாரால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் உங்கள் லைஃப்பில் வந்ததே இல்லை, வந்ததே இல்லை. நான் வந்து அது அது எனக்கு உடனே என்னால் சொல்ல முடியாது. அவரோட அது வந்து என்னோட தாயும் தந்தையும் வந்து விஜயகாந்த், தாயும் தந்தையும் வந்து விஜயகாந்த். அவர் அவர் மாதிரி ஒரு மனிதரை நீங்கள் உலகத்தில் உலகத்திலே பார்க்க முடியாது. ஏழைகளை, பணக்காரங்களை எல்லாருக்கும் ஒன்று தான். அவர் வந்து உறவினராக இருக்கலாம், டிரைவராக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், அவங்கவுங்களுக்கு உண்டான வேல்யூ இருக்கு இல்லையா, அதுதான். அது வந்து அவங்கள யாரையும் டிரைவர் அப்படின்னு இல்லை, டிரைவரும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்லாம், டைரக்டரும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்லாம், அசிஸ்டன்ட் டைரக்டரும் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிடும்போது யாரோ பத்து பேர் கூட இருக்கணும். தனியாக வந்து நான் வந்து அவர் சாப்பிட்டு பார்த்ததே இல்லை. சாப்பிட்டாருன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சாப்பிட்டு சீக்கிரம் முடிச்சிட்டாருன்னா அடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கூட பரிமாறுவார். அப்புறம் காரில் போகும்போது காரில் யார் யார் ரெண்டு பேரும் ஏற்றிப்பார். அங்கே இந்த வழியில் யார் இருக்காங்க, இப்போ நான் வந்து திரிசூலத்தில் ஷூட்டிங் இருக்கேன், திரிசூலம்ல திருவடி சூழல் ஷூட்டிங் இருக்கேன், போகும்போது வண்டி ஃப்ரீயாக இருக்குது, டக்குன்னு ரெண்டு பேர் இப்போ ட்ரை உட்கார டேரக்டர் உட்கார வைக்கணும், ஹீரோயின் உட்கார வைக்கணும், ஹீரோ அப்படிலாம் இல்லை, யாரோ ரெண்டு பேர் வந்து வண்டி இருக்கு இல்லையா, வண்டி இடம் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, ஏற்றி அங்கே போய் இறங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆடிப்போம். டைரக்டர் வந்து புது டைரக்டரா பழைய டைரக்டரா அப்படிலாம் இல்லை, நாற்பத்தஞ்சு ஐம்பது டைரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரே ஆள் வந்து அவர் தான். ஐம்பது தயாரிப்பாளர்களை தெரிஞ்சவங்களை சின்ன சின்ன ஆட்களை தயாரிப்பாளராக்கி கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணி முதன்முறையாக மாவட்ட ரீதியில் தொகுதி வாரியாக வந்து பிரிச்சு பிரித்து எல்லா குழந்தைகளும் படி முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அப்போல்லாம் அவர் அரசியல் வரணுங்கிற எண்ணெல்லாம் கிடையவே கிடையாது. அவருக்கு வந்து ஏதோ வந்து இந்த சும்மா சாதாரண ஆள் செலவு பண்ணி நான் சாதாரண ஆள், இன்னைக்கு கடவுள் வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க, என்ன எவ்வளோ பேர் அவமானப்படுத்திருப்பாங்க, எவ்வளோ பேர் இது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி யாரையும் வாசல் நிற்கக்கூடாது. அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து நீ வந்து ஒன்றும் இருக்கு இல்லைன்னு சொல்லி அலைய விடாத, முடியும் முடியாதுன்னு சொல்லி நம்மளால ஆயிரம் பேருக்கு உதவி பண்ண முடியும், பண்ண முடியாது. ஆனால் ஆயிரம் பேர் அவமானப்படுத்தாமல் இருக்கணும். பண்ண முடியுமா? முடியும். இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு நீ தயவு செய்து அலைய வைக்காத, அந்த யாரையும் அவமானப்படுத்தாத அப்படிங்கிறதுல வந்து இதெல்லாம் தான் பட்ட கஷ்டங்கள் வந்து யாரும் படக்கூடாதுங்கிறதுல வந்து இருந்த ஒரு ஒரு மாபெரும் மனிதர் வந்து விஜயகாந்த்.
அதுக்கு முன்னுதாரணம் தானே சார் உணவு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சது. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நடிக்க வந்த புதுசுல சா சாப்பிட போனவங்கள எழுப்பி விட்ட அந்த ஒரு வேகம் தானே சார் அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, நிச்சயமா. சாப்பாடு கூட வந்து ரெண்டு வகையான நான்வெஜ்ஜு, ஜூஸ்லாம் வந்து திரைப்படத்தில் பார்த்தே இருக்க முடியாது. Falooda, கொஞ்சம் soup, chicken soup, mutton soup, இளநீர், எல்லாருக்கும் இளநீர், லாரியில் வந்து இளநீர் இறக்கிட்டு எல்லாருக்கும், யார் ஹீரோவுக்கு தான் இளநீர் கேட்கணும் கொடு, இருந்தால் கொடு, இல்லைன்னா யாருக்கும் இல்லை, அவருக்கு இருக்குன்னு எடுத்து வைக்கக்கூடாது. அது போல் வந்து உணவு கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஒரே ஒரே உணவு நிறைய இருக்குமா. அவரை பற்றி சொல்லணும்னா எனக்கு வந்து
ஆக்சுவலா ஷா- சாரோட திருமணத்தின் போது நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய பெரிய கிஃப்டே வந்து இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு அந்த அந்த அனுபவம் எப்படி இருந்ததுங்க சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
புலன் விசாரணை.
புலன் விசாரணை எப்போ எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருந்தது. புலன் விசாரணை வந்து அவருக்கு நான் சொன்ன டேட்ஸு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன். நிறைய நாள் நைட் ஷூட் பண்ணேன். அது எண்டில் வந்து அவருக்கு கொஞ்சம் பிடிக்கல, சில விஷயங்கள் பிடிக்கல. ஆனாலும் அவர் செஞ்சிடுவார். அதனால் வந்து நான் கடைசியில் அவர்கிட்ட பேசுகிறதே இல்லை. கடைசி கட்டங்களில் ஜன ஜனவரி ஃபோர்டீன் படம் ரிலீஸு. நான் வந்து டிசம்பர் மாதத்து எண்டுலேருந்தே நான் வந்து பேசுறதுனால சண்டை கிடையாது, ஒரு ஒரு பயம். அவருக்கும் வந்து கம்ஃபர்டபுள் இல்லை. எது சொன்னாலும் நம்ம பதில் சொல்லுவோம். அதனால் வந்து பா முடிச்சிட்டோம், வந்துட்டோம், முடிச்சுட்டு போயிடுப்பா அப்படின்ட்டார் அவர். அப்படி அப்படிங்கிறது தான் அந்த எங்கள் நட்பு அப்படி தான். அதனால் வந்து கல்யாணத்துக்கு நான் வந்து போகும்போது ஜனவரி முப்பது கல்யாணம், முப்பது முப்பத்தொன்று ஞாபகம் இல்லை, ஜனவரி முப்பத்து பதினஞ்சு பதினாலு ரிலீஸு படம், பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ நான் வந்து அந்த ஊரே இருக்குது, மதுரை இதுவே அங்கே இருக்கு இல்லையா. நான் இப்போ என்னை யாருன்னு கூட தெரியாது இல்லையா. இப்போ தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஹீரோ வந்தால் தெரியும், ஆர்டிஸ்ட் தெரியும், டைரக்டர் பழகினவங்களுக்கு தான் தெரியும். அதனால க்யூவில் நின்றுட்டு இருக்கோம். உள்ளே நெருக்கி போக முடியல போக முடியல போயிட்டு அப்படி இங்கே இருக்கும், நான் அப்படி இருக்கிறேன். மறுபடியும் ஒரு ஆளை அந்த சைட்லேருந்து ஒரு ஆளை வருது இல்லை, அது என்ன இப்படி தள்ளி விடுது.
ஓகே.
தள்ளும் போது நான் வந்து அப்படி வெளியே போகும்போது இங்கேருந்து பார்த்தாரு, ஏய் ஏய் செல்வமணி செல்வமணி பார்ப்பேன் அப்படின்ட்டு டக்குன்னு இது அப்படி கையில் இந்த ஒரு கையை பிடிச்சாரு, அங்கே ஒரு கையை பிடிச்சாரு. பிடிக்கும்போது இன்னொரு கையில் இது பின்னாடி வச்சு இல்லையா, அந்த கையில் அந்த கிஃப்ட் வந்து கீழே வந்துச்சு. என்ன கிஃப்ட் தான் வந்து, என்ன என் பெரிய இது இல்லையா, ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட் அப்படின்னு. சார் சார் கிஃப்ட் பாப்பா, நீ நீ தான் எனக்கு பெரிய கிஃப்ட்டு.
ஓகே.
நீ கல்யாணத்துல நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன்னா அது நீ காரணம், அதனால உன்னை விட பெரிய கிஃப்ட் ஒன்றும் இல்லை, வா இங்க அப்படின்னு போட்டு அப்படி கோல்ல கை போட்டு அப்படி. அப்போ அந்த நிமிஷமே வந்து எனக்கு வந்து அது ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா, பெரிய அவ்வளோ பெரிய ஆயிரக்கணக்கான முன்னாடி வந்து அப்போ எல்லாரும் என்ன பார்க்குறாங்க இல்லையா, அது அங்கே அது அப்போ இல்லை.
கண்டிப்பா.
அதே போல் வந்து நான் வந்து இன்னொரு இதுக்கு கோயின்சிடன்ட் இன்னொரு விஷயம், புலன் விசாரணை ஷூட்டிங் கோயம்புத்தூர் நடக்குது. அப்போ முதல் நாள் வந்து விஜயகாந்த் வராரு சொல்லாமல் எடுத்துட்டோம். ரெண்டாவது நாள் வந்து அந்த ஸ்டேட் ஃபேர்ல ஷூட்டிங்கு நைட்டு வந்து திடீர்னு ஒரு பத்தாயிரம் பேர் மேலே உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அடி போலீஸ் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் போலீஸ் பட்டாளம் வந்து அடினா அடி, போலீஸ்காரன் அடிக்கிறாங்க அவங்கள பார்த்து. அப்போ நான் இப்படி மிஸ் ஆகுறேன். டேய் முதல்ல டேரக்டர் கூப்பிடியா, அவனுக்கு தெரியாதியா டேரக்டர் கூப்பிடுன்னு அப்படியே ஓடி வந்து கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டாரு. ஏன்னா போலீஸ் அடிக்கும்போது தெரியாம யாரும் அடிச்சிருவாங்கப்பா, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு.
ஓகே ஓகே.
அதே தான் வந்து நான் டைரக்டர் ஆன பிறகும் வந்து அந்த இது அது மாதிரி ஒரு தடவை வந்து அவரோட இதுக்கு போகிறோம், நிறைய தடவை சொல்லிட்டேன், அதனால சொல்லினே இருப்பேன் நான் அவரை பற்றி.
ஆக்சுவலா ம்.
அவரோட காரில் போய் இறங்குறோம் ஆஃபீஸ்க்கு, நைட் ஷூட்டிங் முடிச்சு போய் இறங்குறோம். ரெண்டு மணி ஷூட்டிங் பேக்கப் பண்ணி நாங்கள் வருவோம், மூணு மணி ஆயிடுச்சு. அந்த வாட்ச்மேன் அங்கே உட்காந்துருக்காரு, அப்படியே தூங்கிட்டே இருக்காரு. இவன் ஹார்ன் அடிக்க போனான் டிரைவர், வெங்கடேசன் டிரைவர். ஏய் அடிக்காதரான்ட்டார். அவர் ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்காருவார். ஏன் அடிக்காதரான்ட்டார். அடிச்சோன்னே நான் அப்போ இறங்கினோடனே அவர் சொல்கிறாரு, வயசு எழுபது ஆயிடுச்சு, மணி மூணு மணி, இப்போ வந்து எழுந்தானா மறுபடியும் தூக்கம் வராது அவனுக்கு, அவனை பாவம் தூங்கிட்டான்ட்டு போய் அது கேட்டு ஒரு லாக் ஆயிருக்கு, என்னால் ஏற முடியல. அப்படி தூக்கி அப்படி இறக்குனார், அந்த சைடு இறக்குனார். அப்புறம் அவர் எகிரி குதிச்சு உள்ளே வந்தார். உள்ளே போனால் போல அது மேலே ஒரு ஒரு குடிசை, அது ராஜாவா ஸ்ட்ரீட்டில் கீழே வந்து ஒரு நாலஞ்சு ரூம், மேலே ஒரு குடிசை தான் இருக்கும். பெரிய ஒரே ஃப்ளோ, இது ஒரே ரூமாக தான் இருக்கும், வே ஒரே ஹாலு, அது ஒரு டாய்லெட் இருக்கும், எல்லாம் குளிச்சுப்பாங்க. அது இது மாதிரி ஒரு பெட் இருக்கும். அந்த பெட்டில் வந்து ஒரு பெட்டுனா எல்லாரும் உட்கார பெட், அது ஒரு பத்துக்கு இருபதுங்கிற மாதிரி பெரிய பெட்டு.
ஓகே.
அதில் கச்ச கச்சன்னு எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்க. இவரோட இடத்துல இன்னொருத்தர் படுத்துட்டு இருக்காரு. உடனே வந்து எழுப்பணும், எழுப்பாத தூங்க இதுக்குன்ட்டு அந்த தலையை அவன் தலையை தூக்கி அந்த பில்லோ மட்டும் எடுத்துக்கிட்டார். பில்லோவை எடுத்து கீழே தலையில படுத்துட்டு பில்லோ வச்சு அவர் படுத்து.
ஓகே.
அது அது மாதிரிலாம் வந்து இன்னும் நிறைய இருக்குமா, எனக்கு இப்போ நேரம் இல்லை.
ஓகே.
அது ஏன்னா அது ரொம்ப நேரம் ஆகும்.
சார், ஆக்சுவலா புலன் விசாரணை கதையை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ராவுத்தர் சார்ட்ட தானே சார் கன்வே பண்ணீங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க ரெண்டு ரெண்டு பேருக்குமான அந்த பாண்டிங் இருந்ததையும் நீங்க பார்த்திருக்கீங்க, பிரிவுக்கு அப்புறமும் நீங்க பார்த்திருப்பீங்களா சார்? என்னைக்காவது ராவுத்தர் சாரை பிரிஞ்சதை பத்தி என்னைக்காவது ஃபீல் பண்ணி பேசி நீங்க கேட்டது உண்டுங்களா சார்?
அது ரெண்டுமே அவங்க அவங்க அந்த மாதிரியான ஒரு நட்பையும் நான் உலகத்தில் பார்த்ததில்ல, அது மாதிரி கோவத்தையும் நான் வந்து பார்த்ததில்லை.
ஓகே.
அவர் அவர் மேலே பெருசாக டிபெண்ட் ஆகியிருந்தார் விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சாரோட தப்பு வந்து முப்பது பர்சன்ட்டு, ராவுத்தரோட தப்பு எழுபது பர்சன்ட். அதை சரி பண்ண ராவுத்தர் அப்புறமா முயற்சி பண்ணார். ஆனால் விஜயகாந்த் மனசளவில் வந்து மிகப்பெரிய காயம் அடைஞ்சிட்டாரு. பெரிய தவறு இல்லை, ஆனால் நம்ம இவ்வளோ நம்பின இது மாதிரி இதுவாயிடுச்சுங்கிற அவருக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு வருத்தமும் இதுவாயிடுச்சு. அது நான் அது மேலே விவரிக்க விரும்பல. அதனால அது மாதிரி நட்பும் இல்லை, அது மாதிரி சோகமும் இல்லை. கடைசியில் ராவுத்தர் மட்டும் வந்து நான் சாவறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்கணும். நாங்கள் ட்ரை பண்ணோம். அது அவர் வரும்போது அவர் கான்ஷியஸ்ல இல்லை. அவர் வரும்போது ஆனால் வந்து டாக்டர் சொன்னாங்க வந்து, டேய் இருந்த விஜய் வந்திருக்குடா, விஜய் வந்திருக்குன்னா அவர் வந்து எழுதிருக்காரு. எழுதும்போது வந்து அன்கான்ஷியஸாக இருந்தார், கோமா ஸ்டேஜில் தான் இருந்தார். பட் அவர் கண்ணுலேருந்து அப்படியே வந்து கண்ணீர் துளி வெளியே வந்தது அப்படின்னு வந்து டாக்டர் சொன்னாங்க. அது உணர்ந்து சொ வந்ததா இல்லையா அது. ஆனால் அந்த அவரோட மறைவு வந்து அன்னைக்கு மட்டும் அவர் ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டார், குழந்தை மாதிரி எழுதார். ஒரு தடவை கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாமோன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அவங்க உணர்வோடு இருக்கும்போது அவர் அவர் பார்க்கணும் விரும்பிட்டே இருந்தார். இவர் அது மறுத்துட்டாரு. அது வந்து ஒரு பெரிய சோகம் தான் அவரை பொறுத்த வரைக்கும்.
மறுக்கும், அதாவது அந்த அந்த கோவத்தை, ஏன்னா அவ்வளோ நெருக்கமான
ஆமா, அவரை வந்து எதிரியை மன்னிச்சிருவாரு, நண்பர்களை வந்து அவர் வந்து அவர் வந்து நிறைய பேர் நம் நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க.
நம்பிக்கை துரோகம்.
ஒரு நண்பர்கள் எல்லாருமே அவர் ஏமாத்திட்டாங்க. அதுல வந்து அவர் அந்த நட்பு மேல அவர் வந்து கொஞ்சம் மனசளவில் அவரை காயமடை வச்சுட்டாங்க அவருடைய. அதனால அந்த கோபமெல்லாம் இவர் மேல திரும்பிடுச்சு அவருக்கு.
ஓகே.
இவர் இருந்திருந்தாருன்னா அதெல்லாம் சரி பண்ணியிருந்திருப்பாரு. ராவுத்தர் கூட இருந்தாருன்னா அந்த துரோகிங்கெல்லாம், நம்பிக்கை துரோகிங்கெல்லாம் பண்ணிருக்க முடியாது, அதெல்லாம் செட் பண்ணி இருந்திருப்பாரு.
கண்டிப்பா.
அவர் இல்லாததை பயன்படுத்திட்டாங்க. அப்ப இல்லையே என் கூட நீ இல்லையே அப்படிங்கிற கோவம் இருந்துட்டே இருந்திருக்கு.
ஓகே.
என் கூட நீ இல்லையே.
அது மேபி இவங்களுடைய பிரிவுக்கு பிரேமலதா மேம் தான் காரணம்ன்ற மாதிரிலாம் ஒரு டாக்லாம் போச்சுங்களே சார், அது உண்மைதானாங்க சார்?
நான் அது மாதிரி எனக்கு தெரியலம்மா. நான் அவங்கக்கிட்ட பேசினேன், இல்லை நான் எனக்கு அது மாதிரி எனக்கு நானும் நினச்சேன்.
ஓகே. ஓகே.
பட் அவர் என்கிட்ட அதை பற்றி விவாதிச்சதே இல்லை. நான் கூட ஒரு நாலு மணி நேரம் ஒரு அவரை பற்றி, விஜயகாந்த் பற்றி ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன் நான் இப்போ.
ஓகேங்க சார்.
ஸோ அதுக்காக அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க வந்து ரொம்ப விஷயங்களை சொன்னாங்க. அதில் அவங்க சம்பந்தம் எதுவும் இல்லை, அவங்களோட வெர்ஷனில் வந்து எதுவும் இல்லை.
ஓகேங்க சார். கடை
ஆனாலும் வந்து இவர் இவரோட சைடில் என்னன்னா, ஒரு மனைவின்னு வந்த பிறகு மனைவிக்கு உண்டான அதிகாரத்தை இவர் கொடுத்துட்டு இருக்கணும். அது வந்து இவர் கொடுக்கல, ராவுத்தர் வந்து அதை கொடுக்கல, ராவுத்தர் கொடுக்கல, விஜயகாந்த் அதை எடுத்துக்கல.
ஓகே. ஓகே.
அது அது அங்கேருந்து சின்ன சின்ன இது தோணி இருக்கலாம். அது அதுக்கு அதுக்கு மேலே நான் அதில் பயணம் பண்ண விரும்பல.
கடைசியா நீங்க விஜயகாந்த் சாரை பார்த்து பேசின தருணம் எது சார்?
உடம்பு சரியில்லாமல் நாங்கள் இதுக்கு போயிருந்தேன், அமெ இதில் இருந்தார்களே, அப்போ வந்து அவரை பார்க்க போனோம், பார்க்க முடியல. அவர் வந்து இதுல ரொம்ப அதான் வந்து இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு அலோவ் பண்ணல யாரையும். நான் ஒரு கடைசியாக ஆகஸ்ட் இருபத்தஞ்சு, அந்த போன வருஷம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி போனேன். போகும்போது அப்படியே வந்து பார்த்தாரு. அப்படியே கையை அப்படியே பிடிச்சிட்டு விடவே இல்லை. அவர் வந்து அப்பன் கையை குழந்தை பிடிச்ச மாதிரி இருந்திருந்து எனக்கு.
ஓகேங்க சார்.
அவர் குழந்தை மாதிரியும் நான் அப்பா மாதிரியும் என் கையை அப்படி பிடிச்சிட்டாரு. நான் அப்படியே அவரை கட்டி பிடிச்சி அப்படியே அழுகும்போது அவர் அவர் அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டார். அது வந்து உண்மையாகவே வந்து நான் வந்து என் குழந்தைய ஹக் பண்ணா எப்படியோ அது மாதிரி ஒரு என்ன அப்போது இவர் வந்து விஜய உதயகுமார் கூட இருந்தார். இப்போ அந்த பாட்டை அவர் பாடினார், வானத்தை போல மனம் போலன்னு.
ஓகே.
எல்லாரும் கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி, விக்ரமன் இருந்தா எல்லார் கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி ஒழியுது. அவர் வந்து அழக்கூடாது அப்படின்றது அதுதான் அதுதான் நான் கடைசியாக அவரை அழக்கூடாது அப்படின்னு சொன்னதான் நான் வந்து கடைசியாக அவரை பார்த்தது.
சாரோட மறைவுக்கு வந்து அந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்ததுங்க சார்?
அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எவ்வளோ நன்றி உள்ளவங்க. விஜயகாந்தோட ஆளுமை என்னன்னு வந்து உலகத்துக்கு காமிச்சது. அவருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆனால் உலகத்துக்கே இவ்வளோ பெரிய ஆளுமையா விஜயகாந்த், இவ்வளோ பெரிய மனிதனா, இவ்வளோ பெரிய நல்ல மனிதனா, அழைப்பார் இல்லாமலே வந்து இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுனது வந்து தமிழகத்தில் அவருக்கு, அதாவது வந்து கட்சி வந்து பெரிய அதிகாரத்தில் இல்லை, ரொம்ப பலவீனமாக இருந்த ஸ்டேஜில் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது வந்து அது அந்த கூட்டம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நன்றி உள்ளவங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அது மாதிரி நல்லது பண்ணால் நிச்சயமாக வந்து நல்லது நடக்கும். அது மரணம் கூட ஒரு அடையாளம் தான் அப்படிங்கிறது வந்து சும்மா இதுவும் இல்லை அப்படிங்கிறது அது எடுத்துக்காட்டாங்க.
உங்களை மாதிரி திரைப்பட கல்லூரியிலேருந்து வந்த நிறைய பேருக்கு வந்து காட்ஃபாதர் வந்து அவர்தான்.
காட்ஃபாதர் விஜயகாந்த் விஜயகாந்த் சார் இல்லைன்னா நாங்களாம் இல்லை.
ஆமா.
சும்மா சொல்லலாம், முயற்சி பண்ண கடை கேட்டு திறக்கணும். ஆனால் கேட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணி கேட்டு திறக்காம எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதில் நாங்கள் ஒருத்தராக இருப்போம். எங்களுடைய கேட்டை திறந்து எங்களுக்கு வழி இப்போ ராஜபாட்டை போட்டது விஜயகாந்த் சார் தான். அபவனன் அது வந்து அதுக்கு கருவியாக இருந்தார். ஆனால் விஜயகாந்த் ராவுத்தரும் அதில் வந்து முக்கிய காரணம். எங்களுக்கான திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கான ராஜபாட்டை அவங்க தான்.
ஸோ இன்னைக்கு இருக்க இருக்கக்கூடிய ஹீரோக்களா இருக்கட்டும், ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும், ஆஹ் திரைப்பட கல்லூரியிலேருந்து வரக்கூடியவங்களா இருக்கட்டும், வாய்ப்பு தர விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து எடுத்துக்கணும் கத்துக்கணும் அப்படின்ற விஷயம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சார்? ஒரு ஓகே.
தன் மீது நம்பிக்கைமா. இப்போ நான் காம்பினேஷன்லாம் எனக்கு அவசியம் இல்லை. விஜயகாந்த்னு ஒருத்தர் படம் எந்த அளவு ஓடினா போதும்.
ஏன்னா அவருக்கு அப்புறம் யாரும் பெரிய ஹீரோக்கள் யாரும் அந்த மாதிரியெல்லாம் பண்ணது மாதிரி.
இல்லை இல்லை இப்போ இருக்கிற பெரிய ஹீரோக்கெல்லாம் பயத்துல எல்லாம் இருக்காங்கம்மா.
ஓகேங்க சார்.
ஏதோ மிஸ் ஆயிடுமோ அப்படின்னு. விஜயகாந்த் பயந்ததே இல்லை. பணம் ஓடும் ஓடாது, ஓடலைன்னா என்ன ஆகும், அந்த பயம்லாம் விஜயகாந்த் இருந்ததே இல்லை. ஓடும், ஓடலைன்னா அடுத்த படம் படிக்கலாம், அவ்வளோதான். அதனால வந்து அவர் அவர் பயந்துக்கிட்டு இந்த ஹீரோயினை போடலாம், இந்த டைரக்டர் போடலாம், இந்த காம்பினேஷன் ஃபிக்ஸ் பண்ணலாம். நூற்றி ஐம்பது படத்தில் அவர் பயந்ததே இல்லை. பயமில்லாத ஹீரோ அவர் தான். மொத்தம்னா இன்னைக்கு யாராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக கூட இருக்கட்டும், அவங்க காம்பினேஷன் செட்ஸ் பண்ணி இன்னைக்கு யார் டேரக்டர் புதுசாக கொண்டு வரணும், எந்த டேரக்டரையும் இன்னைக்கு இருக்கிற உச்ச நட்சத்திரம் யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களா?
இல்ல சார்.
இல்லை. ஆனால் அவங்க விஜயகாந்த் வந்து எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவங்க நேரில் நிற்கணும் கூட விஜயகாந்த் பண்ணுவோம், செல்வமணி வந்துட்டான், செல்வமணி போட்டு அடுத்த படம் பண்ணிக்கணும், அப்படியே அவனை அமைக்கி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சதே இல்லை. வளர்த்து விட்டும் செல்வமணி போனால் அடுத்த அரவிந்த் அரவிந்த்ராஜ், அரவிந்தர் போனால் எஸ்டி செவ்வா, எஸ்டி செவ்வா போனால் இன்னொருத்தர் இன்னொருத்தர், அது மாதிரி வந்து நிறைய பேர் உருவாகிட்டே இருந்தார். அவங்க போய் அவங்க தனியாக அந்த பலனை அனுபவிச்சு, ஏன் நானே அந்த பலனை அனுபவிச்சுன்னு ஒருத்தர் வளர்த்து வளர்த்து விட்டா அந்த அவன் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது எண்ணம் இருந்தது. யார் மேலே டிபெண்டன்ஸ் கிடையாது. சங்கர் கணேஷ் மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை வந்து இளையராஜா மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை ஹீரோயின் வந்து ஐஸ்வர்யா ராயா இருக்கட்டும், இல்லை வந்து சங்கவியாக இருக்கட்டும், எல்லாம் வந்து உனக்கு எது செட் ஆகுதோ அது என்னோட கம்பல்ஷன் எதுவும் கிடையாதுங்கிறது. அது
இந்த முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல அவ அவருக்காக நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சார்?
தாயும் தந்தையுமான ஒரு மனிதரை நாங்கள் இழந்துட்டோம். நான் இழந்துட்டேன். திரைப்பட துறை வந்து ஒரு ஆளுமை இழந்துடுச்சு திரைப்படத்துறையில். வந்து அவர் ஆளுமையில் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த் ஒருத்தர் தான் திரைப்படத்துறையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அரசாங்கத்துக்கிட்ட நேரடியாக பேசி அதை உண்டான ரெசல்யூஷனை சொல்யூஷனை வாங்கி கொடுத்தது விஜயகாந்த் மட்டும்தான். அதுக்கப்புறம் யாருமே இல்லை. சரத் சார் வந்தார், இவங்க இருந்தாங்க, அவங்களாம் வந்து இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் சார் மட்டும் என்னன்னா அந்த டேர் அண்ட் டெவிலாக வந்து பண்ணி அதுக்கு உண்டான அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம் எதிர்கட்சியாக இருக்கலாம், பயம் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அது பேர் ஆளுமை. யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து விஜயகாந்தை பார்த்தா பிரச்சனை முடி பிரச்சனை முடியும். இப்போ முன்னாடி எம்ஜிஆரை பார்த்தா எப்படி பிரச்சனை முடியுமோ அது மாதிரி விஜயகாந்த் சாரை பார்த்தா பிரச்சனை முடியும்னு ஒரு நம்பிக்கையை விஜயகாந்த் சார் இருக்க வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அந்த நம்பிக்கை யார் மேலேயும் இல்லை. அது ஒரு வெற்றிடம். காலம் உருவாக்கும்னு நான் சொன்னேன். ஆனால் இது வரைக்கும் காலம் அது மாதிரியான உருவாக்கலை. அவங்களும் விரும்பல. அந்த அந்த இடத்துக்கு வர யாரும் தயாராக இல்லை. அந்த மாதிரி சர்வீஸ் பண்ண யாரும் தயாராக இல்லை.
ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
Thank you. ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.
Thank you sir.
Rani ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.